Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காய் நான் கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த எட்டு மாதமும் தேவன் நம்மை பாதுகாத்து இந்த ஒன்பதாவது மாதத்தையும் கர்த்தர் கூட்டி நமக்கு கர்த்தர் கிருபையாய் தந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய தேவன் நல்லவராய் நம்மோடு கூட இருந்து நம்மை கிருபையாய் அவர் நடத்தி இருக்கிறார். கடந்த எட்டு மாதமும், குறிப்பாக கடந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மை அதிசயமாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த செப்டம்பர் மாதத்தில் தேவன் நிச்சயமாய் நமக்காக பெரிய காரியங்களை செய்ய அவர் இன்றைக்கும் உயிரோடு கூட நம்மோடு கூட இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்கப் போகிறோம். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த மாதம் சகலத்தையும் செய்து முடிக்கிற ஒரு மாதமாய் நான் விசுவாசத்தோடு டிக்ளேர் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காரியத்திற்கு ஒரு முடிவு இல்லையே, இந்த காரியம் நடைபெறாமல் இருந்து கொண்டே இருக்கிறதே. சில பேர் சொல்லுவார்கள், இது இன்னும் பெண்டிங்காகவே இருக்கிறதே, எப்படி இது நடக்கும், எப்பொழுது இது நடக்கும்? தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அந்த வெளிச்சம் யோபுவுக்கு கிடைத்தது. யோபுவினுடைய வாழ்க்கையில் அவன் சந்தித்த உபத்திரவங்கள் சொல்லி முடியாது, அவன் சந்தித்த பிரச்சனைகள் சொல்லி முடியாது. குடும்பமே அவனுக்கு விரோதமாய், குறிப்பாக அவனுடைய மனைவியே எதிராய் எழும்பினார்கள். குடும்பம் குடும்பம் அவனை விட்டு அவனை விட்டு அழிந்து போனது. ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை அவன் நம்பி இருந்ததினாலே நடந்தது என்ன தெரியுமா? அவன் வாயில வந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவரே, நீ செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். இந்த மாதத்தில் விசுவாசத்தோடு நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே நீங்கள் சகலத்தையும் செய்ய வல்லவர். பாருங்கள், இந்த பூமி, அந்த உலகத்தை அவர் உருவாக்கும் பொழுது எல்லாவற்றையும் உருவாக்கினார், எல்லாவற்றையும் நேர்த்தியாய் உருவாக்கினார். எல்லா காரியத்தையும் சரியாய் அவர் அவர் அதை செய்து ஃபிக்ஸ் பண்ணினார். நம்முடைய தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவர். அந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. ஒன்றோ ஒன்றோ ரெண்டோ அல்ல, எல்லாவற்றையும் அவர் செய்ய முடியும். அந்த கர்த்தரை நீங்கள் ஆராதிக்கிறீங்க. இந்த மாதத்தில் எந்தெந்த இடத்துல என்னென்ன காரியம் செய்யப்படவில்லையோ கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவர் செய்ய நினைத்தது இந்த மாதத்தில் தடைபடாது. நீங்கள் நினச்சது கூட ஒருவேளை தடைபடலாம், மனுஷங்க நினச்சி தடைப்படலாம். ஆனால் அவர் மனசில் நினச்சிருப்பார் தெரியுமா, உங்களை குறிச்சும் உங்கள் பிள்ளைகளை குறிச்சும் உங்கள் ஊழியத்தை குறிச்சும் உங்கள் எதிர்காலத்தை குறிச்சும் அவர் நினச்சதை ஒரு நாளும் தடைப்படாது. அதை யோபு விசுவாசத்தோடு இந்த இடத்துல சொல்றார். இப்பவும் கூட யோபுக்கு சரீரத்தில் சுகம் கிடைக்கல, ஆனால் விசுவாசத்தோடு அவர் சொல்றார். இந்த வார்த்தை அறிக்கை பண்ண கொஞ்ச நேரத்தில் நம்ம பைபிளில் வாசிக்கிறோம், யோபுவின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். இந்த மாதத்தில் கர்த்தர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். அவரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள். யோபுவை போல பொறுமையோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, ஜெபத்தோடு இருங்க, கான்ஃபிடென்ட்டோடு கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. இந்த மாதத்தில் சகலத்தையும் செய்ய வல்லவர் உங்களுக்காக சகலத்தையும் செய்வார். எதிர்பார்க்கிறதையும் செய்வார், எதிர்பாராத பெரிய காரியங்களையும் அவர் செய்ய வல்லவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்காய் செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து புதிய மாதத்தில் புதிய கிருபைகளால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.